ஜஹாங்கீர் நாமா நூல் வெளியீட்டு விழா டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி. இரவு உணவு உண்டு. நுழைவுக் கட்டணம் 100 ரூபாய். இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
இவர் வந்து ஒரு சீட்டு கேட்கிறாரு. 2024 election ல தன்னை ஆதவ அர்ஜுனான்னு சொல்லிக் கொள்கிற சமத்துவ போராளி, ரெட்டியார்கள் அதிகம் இருக்கின்ற கணிசமாக இருக்கின்ற பெரம்பலூர் தொகுதியில் நான் போட்டியிடணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதை தர மறுக்கிறார்கள். அதற்காக இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும், அம்பேத்கரினுடைய சமத்துவத்தை தமிழ்நாட்டில் இறக்க வேண்டும். இவ்வளவு அசிங்கத்தையும் பண்ணிட்டு கட்டங்கட்டி செய்தி போடுறான். யார் இந்த ஆதவ் அர்ஜுனா, இவர் எப்படி வந்து வந்தார் தெரியுமா, இவராலதான் திமுக ஜெயிச்சிருக்குது, இவர் எளிய குடும்பத்திலிருந்து வந்தவர், ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுறான். யோசிச்சு பேசிக்கா யோசிச்சு பாருங்களேன். அதனாலதான் தன்னுடைய சோம்பி படைகளை, இணைய கூலிப்படைகளை அனுப்பி ஆதவ அர்ஜுனாவுக்கு ஆதரவாக தொடர்ச்சியா நாம் தமிழர் வந்து எழுதுறாங்க.
ஆதவ் ரெட்டிக்கு ஆதரவாக.
ஆமா, ஆதவ் ரெட்டிக்கு ஆதரவாக நாம் தமிழர். புஸ்ஸி ஆனந்த் கீழே இருந்துட்டு சிரிச்சாரு. பாவம், அடுத்தா சிரிக்க போறாரா அழ போறாரான்னு தெரியல. விஜய் இதுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ணல. இவன் ஏற்கனவே ஒரு பெரிய தலைவர், பெரிய கட்சியிலே போய் இப்படி குடைச்சலை கொடுத்துட்டு வந்திருக்கான். நம்ம வந்து நமக்கே ஒண்ணும் தெரியாது, நம்ம இவனை சேர்த்துக்கிட்டோம்னா பிரச்சனை. விஜய்க்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. இதுதான் கொள்கைன்னு சொல்ற மாநாட்டிலே சிங்கிள் மெஜாரிட்டியில ஆட்சி வந்துருவாரு. அடுத்த ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறாரு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால. அதுல சொல்றாரு, பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள்னு விசிகாவினுடைய உயர்நிலை குழுவுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் விலை பேசி இருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. லட்சங்கள்லாம் இல்ல, அவர் டீல் பண்றதே கோடியில தான். உங்க அப்பா modi, உங்க சித்தப்பா அமித்ஷா ரெண்டு பேரும் இங்க வந்து காட்டு கூச்சல் போட்டு பார்த்துட்டாங்க. குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சின்னு ஏதாவது இந்த தமிழ்நாட்டு மக்கள் எடுத்துக்கிட்டாங்களா? நீயே எவ்வளவு பெரிய திருடன்னு தெரியும். எலக்ட்ரல் பாண்டுல இருந்து கார்பரேட் வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழல் அதானியினுடைய 18 லட்சம் கோடி ஊழல். இப்ப கையூட்டு கொடுத்து 2000 கோடி கொடுத்து இன்னைக்கு வந்து சிக்கியிருக்கிறாப்புல. இத்தனை வந்து மிகப்பெரிய திருடர்களை எல்லாம் வச்சிருக்கிற பாஜக வந்து யோக்கியமான கட்சி, அவங்க பாருங்க ஊழல் ஒழிப்பு பேசி ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கதையை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து சொன்னா மக்கள் எப்படி நம்புவாங்க?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் கரிகாலன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
தோழர் வணக்கம்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா விஷயத்தை போட்டு அந்த பொளந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஆரம்பத்துல நிறைய பேர் அதை எதிர்பார்க்கல. இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒன்னொன்னா இப்போ எக்ஸ்போஸ் ஆகி வந்துட்டு இருக்குது. இப்போ கட்சிக்காரங்களே பேசுறாங்க. கௌதம் சன்னா பேசுறாரு, அப்புறம் அப்படி ஒவ்வொருத்தரா பேசுறாங்க. திருமாவே சில விஷயங்களை லீட் எடுத்து கொடுக்குறாரு. இப்போ ஓப்பனா சில விஷயங்கள் வருது. அவர் கட்சியை உடைப்பதற்கு, கூட்டணியை உடைப்பதற்கு வந்து திட்டம் போட்டாருங்கிற அளவுக்கு வந்து போகுது. எப்படி பார்க்கிற? ரொம்ப சீரியஸா இருக்குது போல இருக்கு பிரச்சனை.
வேற ஒண்ணுமே கிடையாது. 2016 தேர்தலுக்காக 15இல் திமுகவுடன் இணைந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வேலையை வந்து இந்த நபரே பார்த்ததாக அவரே விகடன்ல வீடியோ கொடுத்திருக்கிறாரு. 2019 திமுக வேலை செஞ்சிருக்கிறாரு. 2021 திமுகவுக்காக இவர் வந்து வேலை செய்யறாரு. ஆனால் இவர் வந்து ஒரு சீட்டு கேட்கிறாரு. 2024 election ல தன்னை ஆதவ அர்ஜுனான்னு சொல்லிக் கொள்கிற சமத்துவ போராளி, ரெட்டியார்கள் அதிகம் இருக்கின்ற, கணிசமாக இருக்கின்ற பெரம்பலூர் தொகுதியில் நான் போட்டியிடணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதை தர மறுக்கிறார்கள். அதற்காக இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும், அம்பேத்கரினுடைய சமத்துவத்தை தமிழ்நாட்டில் இறக்க வேண்டும், இந்த நாட்டையே ஆள துடிக்க நினைப்பவனுக்கு ஒரு சொந்த வீடு கூட இல்லையா அப்படின்னு சீமான் சொன்ன மாதிரி 5000 கோடி 10,000 கோடி சொத்து வச்சிருக்கிற நம்ம மார்டின் மாமனாருக்கு மருமகனா இருக்கிறோம், நமக்கு ஒரு எம்பி சீட்டு கூட இல்லையா அப்படின்ற ஆதங்கத்தில் இந்த கூட்டணியை உடைப்பதற்கான வேலையை இவர் வந்து தொடர்ச்சியா செய்யறாரு. 3 முறைக்கு மேல விசிகா தலைவர் இவரை எச்சரிக்கிறார். நீங்க இந்த கூட்டணியை உடைக்கிற மாதிரியே தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க, இது தப்பு, இதை செய்யாதீங்க அப்படின்றாரு. ஆனால் திரும்ப திரும்ப அவர் இதை செய்கிறார். திருமாவளவன் எச்சரிக்கை விடுத்த பிறகும் திருமாவளவனை சந்தித்து இவர் பேசியிருக்கிறாரு. அதிமுக கிட்ட பேசியிருக்கிறேன், அவங்கள்ட்ட ஒரு 20% வாக்குகள் இருக்குது, நம்மள்கிட்ட நம்ம சர்வே பண்ணிருக்கிறேன், விசிகாவுக்கு ஒரு 10% வாக்குகள் இருக்குது, சீமானுக்கு அந்த 8ன்னே கூட வச்சுக்கிங்க, அவர்கிட்ட ஒரு 8 இருக்குது, ஆக மொத்தத்தில் 38. நாம தான் 2026 நம்முடைய ஆட்சி தான் அமைய போகிறது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து சொல்லிருக்கிறாரு. விசிகா தலைவர் சொல்லிருக்கிறாரு, இது நடக்குதோ நடக்கலையோ நீ சொல்றதையே உண்மைன்னு நான் வச்சுக்கிறேன், நான் பாசிச எதிர்ப்பு ஒரு அணியில் இந்தியா கூட்டணியில தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம், இந்த அணி உருவாவதற்கு நம்முடைய பங்களிப்பும் இருக்குது. இப்படி இருக்கும்போது வெறும் பதவிக்காக அதை விட்டுட்டு வெளியே வந்தா இது எப்படி சரியாக இருக்கும்? தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற கூடாது அப்படின்றதுக்காக 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியா அதற்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நம்மை பற்றி மக்களுக்கு என்ன மதிப்பீட்டை உருவாக்கும்?
ஒரு கட்சியின் மீதே நம்பகத்தன்மை போயிடும்.
ஆமா, ரெண்டாவது ஒரு தார்மீக அடிப்படையிலேயே ஒரு தவறான முடிவு இல்லையா அது? அப்ப அப்படி ஒரு மறுப்பை சொல்கிறார். அதை அவரால் வந்து ஏத்துக்க முடியல. அதுக்கு பிறகு அவர் தொடர்ந்து பேட்டி கொடுக்கிறாரு. முதல் பேட்டி தந்தி டிவியில கொடுக்கிறாரு அசோகவர்ஷினி கிட்ட. அந்த பேட்டியில என்ன சொல்றாரு, நாலு படம் சினிமாவில் நடிச்சுட்டு துணை முதலமைச்சராக வர்றாங்க, அப்ப எங்க தலைவர் வந்து ஆகக்கூடாதா, இப்ப எங்க தலைவர் அப்படி ஆகக்கூடாதா அப்படின்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு, ஒரு தலித் வந்து தனி தொகுதியில் தான் போட்டியிடணுமா, அவர்களுக்கு பொது தொகுதி தரமாட்டீங்களா, ஆராசா வந்து பெரம்பலூர்ல ஏன் போட்டியிடக்கூடாது, அவர் ஏன் நீலகிரியில போய் போட்டியிடுறாரு அப்படின்னு ரொம்ப புரட்சிகரமா பேசுறாரு.
என்னடான்னு பார்த்தா பக்கத்து இலைக்கு பாயாசம் கேட்கிற மாதிரி தன்னுடைய இலைக்கு பாயாசம் ஊத்துங்க அப்படின்றதான் அவருடைய கோரிக்கையாக இருந்திருக்கிறது. இப்ப அந்த பேட்டியில இருந்து இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு மேட்டரை கிளப்பி விடுறாப்ல. அதற்கு பிறகு விஜய் மாநாட்டுக்கு இவர் ஒரு 20 கோடி ரூபாய் பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாநாட்டில் இவர் பேசியதையே, இவர் வாந்தி எடுத்ததையே விஜய் நக்கி அவர் வந்து வாந்தி எடுக்கிறாரு. நாம் ஆட்சி சிங்கிள் மெஜாரிட்டியில வந்துருவோம், ஆமா நம்ம சிங்கிள் மெஜாரிட்டியில ஆட்சி அமைச்சிருவோம்.
ஆட்சியில் அதை எடுத்து கொடுத்துருக்க, அப்படி இதை சொன்னா வந்துருவாங்க அப்படின்னு
விஜய்க்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. கீழ்ப்பாக்கத்துல அட்மிட் பண்ணோம். மாநாடு முதல் இதுதான் கொள்கைன்னு சொல்ற மாநாட்டிலே சிங்கிள் மெஜாரிட்டியில ஆட்சி வந்துருவாரு. அடுத்த ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறாரு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால. அதுல சொல்றாரு 200ஐயும் நாங்க மைனஸ் ஆக்கிடுவோம், உங்க கூட்டணி கனவையும் நாங்க மைனஸ் ஆக்கிடுவோம் அப்படின்னு இதுல சொல்றாரு. அவர் ஒரு முதலமைச்சராகவே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. யாரோ ஆள் மனசுல போய் அவர்கிட்ட நீங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு நம்ம நம்ப வச்சிருக்கிறாங்க.
நம்ப வச்சிருக்கிறாங்க.
அப்ப அந்த மாநாட்டில் நம்முடன் யாராவது வருவார்கள் இல்லையா, அவர்களுக்கு நாம் வந்து கூட்டணியில் அரசாங்கத்தில் பங்கு தர வேண்டும் இல்லையா அப்படின்றாப்ல. அப்படி ஒரு கல்லை விட்டு பார்த்தா இந்த திமுக கூட்டணியிலிருந்து குறிப்பாக திருமாவளவனை நோக்கி அவரை வந்து பிரிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு கனவு கண்டு ஒரு கல்லை வீசுகிறார்கள். விசிகா தலைவர் அவர் வந்து மசியல, அவர் எத்தனை வருஷமா அரசியல்ல இருக்கிறாரு.
16லயே திமுக கூட்டணியில சேர்றதுக்கு இதை டிமாண்டா வச்சாங்க. அதை ஒத்துக்க முடியாதுன்னு ஒரு ஸ்டாலின் தான் டீல் பண்ணாரு. அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல கூட்டணி அரசாங்கம்னு சொல்லி வந்து ஓட்டு கேட்டாலே மக்கள் தோக்கடிச்சிடுறாங்க. 1980ல எங்களுக்கு அனுபவம் இருக்குது அப்படின்னே சொல்றாங்க.
அப்ப இவர்களுடைய கனவு பலிக்கல. அடுத்து தினமலருக்கு ஆதவ் அர்ஜுனாவே ஒரு செய்தி வெளியிடுறாரு. திருமாவளவன் தன்னுடைய அறிக்கையில், ஆமா திருமாவளவன் தன்னுடைய அறிக்கையில் தெளிவா வந்து அதை சொல்றாரு.
முதல் பக்கத்தில்
VOC voice of common நிறுவனத்தில் இருக்கும் சிலருக்கும் விகடன் பதிப்பகத்தில் இருக்கின்ற சிலருக்கும் தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கொண்டதாக முதல்ல ஒத்துருக்காரு. சிஎம் வராரு, ராகுல் காந்தி வராரு அப்படின்னு பேசினப்ப அப்போ ஒத்துக்கொண்டதாக தெரியும். இதை யார் விகடனுக்கு, இதை யார் தினமலருக்கு சொன்னது, அந்த நாளேட்டுக்கு சொன்னது அப்படின்றாரு. வேற யாரு சொன்னது? நம்ம ஆதவ் ரெட்டி தான் சொல்லிருப்பாரு. அதாவது அவன் கட்டம் கட்டி செய்தி போடுறான். யார் இந்த ஆதவ் அர்ஜுனா, இவர் எப்படி வந்து வந்தாரு தெரியுமா, இவராலதான் திமுக ஜெயிச்சிருக்குது, இவர் எளிய குடும்பத்திலிருந்து வந்தவர், ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுறான். யோசிச்சு பேசிக்கா யோசிச்சு பாருங்களேன். தினமலம் போன்ற ஒரு பார்ப்பன பத்திரிகை விசிகா சனாதன எதிர்ப்பில் இருக்கும் விசிகாவில் ஒரு மாநில நிர்வாகியை போற்றி புகழுகிறது என்றால் எதற்காக இருக்க முடியும்?
உரிமைக்காக குரல் கொடுக்கிறாரு.
ஆமா, எதுக்காக இருக்க முடியும்? இந்த கூட்டணியை ஒழிச்சு கட்டணும், அந்த அஜெண்டாவுக்கு இவன் வேலை செய்யறான், நம்ம வீட்டு புல்லாண்டா, நம்ம வீட்டு புல்லாண்டானா நம்ம கை விட்டுறலாமா அப்படின்றதுக்காக அவர்கள் அந்த மாதிரியான செய்தியை வெளியிடுகிறார்கள். அதற்கு பிறகுதான் விசிகா தலைவரை சந்திச்சு இந்த எடப்பாடி சீமான் இந்த கணக்கை சொல்லிருக்கிறாப்ல. சீமானை நேரடியாகவே போய் ஆதவ் அர்ஜுனா சந்திச்சிருக்கிறாப்ல. அதனாலதான் தன்னுடைய சோம்பி படைகளை, இணைய கூலிப்படைகளை அனுப்பி ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக தொடர்ச்சியா நாம் தமிழர் வந்து எழுதுறாங்க.
ஆதவ் ரெட்டிக்கு ஆதரவாக
ஆமா, ஆதவ் ரெட்டிக்கு ஆதரவாக நாம் தமிழர் வர்றாங்கன்னா பாத்துக்கோங்க அது எந்த அளவிற்கு அவங்க வந்து சீமானும் ஆதவ் அர்ஜுனாவும் நெருக்கமா இருக்கிறாங்கன்றது இதுல இருந்து தெரியும். அப்ப இது எதுவுமே நடக்காத பட்சத்தில் திருமாவளவன் இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வர மறுக்கிறாரு. அப்போ ஆதவ் அர்ஜுனா அங்கேயே முடிவு பண்ணிட்டாரு, இனி வந்து இங்க விசிகாவில் நம்முடைய பருப்பு வேகாது, அப்ப இங்கேயே நம்ம வந்து ஒரு வித்தையை காட்டுவோம், ஆமா அப்படின்னு தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் கீழே இருந்துட்டு சிரிச்சாரு.
ஒரு துண்டை போட்டுருவோம்,
பாவம் அடுத்தா சிரிக்க போறாரா அழ போறாரான்னு தெரியல. ஆனா இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இதுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ணல, இவன் ஏற்கனவே ஒரு பெரிய தலைவர், பெரிய கட்சியிலே போய் இப்படி குடைச்சலை கொடுத்துட்டு வந்திருக்கான், நம்ம வந்து நமக்கே ஒண்ணும் தெரியாது, நம்ம இவனை சேர்த்துக்கிட்டோம்னா பிரச்சனை, ஆள் இல்லை அப்படின்றது அவங்களுடைய பார்வையாக இருக்கிறது.
நம்பிக்கைக்குரிய ஆள் இல்லை அப்படின்னு
அந்த மாநாட்டில், அந்த கூட்டத்தில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால இவர் பேசுனதெல்லாம் என்ன, வெளிப்படையா திமுக கூட்டணியை உடைப்பதற்கான பேச்சா இல்லையா? பிறப்பால் முதல்வராக கூடாது, மன்னராட்சியை ஒழிப்போம், modi வழியில் குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி அப்படின்ற பிரச்சாரத்தை எடுத்துட்டு போனா அதனாலதான் modi 10 ஆண்டு ஆட்சியில இருக்கிறாரு அப்படின்னு modi க்கு ஒரு புகழ்ச்சி ஆமா கொண்டு வராங்க.
modi யோட அஜெண்டாவும் இங்க கொண்டு வராரு.
அடுத்து சங்கராச்சாரியார் நல்ல சாமியார், திராவிடம் போலி திராவிடம் அப்படின்னு ஒரு புதிய வரையறை சொல்றாரு. விகடன் சீனிவாசன் தான் எனக்கு அப்பா மாதிரி அப்படின்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏழை குடும்பத்திலிருந்து வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. யாரா வந்து உங்க ஏழை குடும்பம்னு கேட்டா திலகவதி ஐபிஎஸ் தான் எங்க பெரியம்மா அப்படின்றாரு. இதுவே பெரிய நகைச்சுவை இல்லையாப்பா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி உங்க பெரியம்மாவா இருக்காங்க.
அவரே இன்னைக்கு இருக்கிற லெவல்ல இருந்து சொல்றாரு. இன்னைக்கு பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி இல்லையா
ஓகே, ஆமா, மார்டினோட மருமகன்ற இடத்துல இருந்து பார்த்தா திலகவதி ஐபிஎஸ் வந்து அவங்க இதுக்கு சற்று குறைவான இடம் தான்.
பார்க்கும்போது அது ரொம்ப கீழே தானே இருக்குது.
அப்ப அவர் சொன்னது சரியாதான் இருக்கும். இப்ப இதெல்லாம் சொல்றாரு. இப்ப 2016, 2019, 2029 என்ன மைத்துக்கு அவங்க மன்னர்கள்னு தெரிஞ்சுதானே நீ தேர்தல் ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுத்த, எதுக்காக செஞ்ச?
இல்ல, அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. என்னன்னா, இப்ப லாட்ரி சீட்டை வந்து மறுபடியும் கொண்டு வரோம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க ஃபண்ட் பண்ணோம், எல்லாமே செஞ்சோம்.
ஓகே, இது வெக்கமா இல்லையா? இதுக்கு பேர் என்ன? இந்த வேலைக்கு பேர் என்னங்க?
மம்தா பானர்ஜி வந்து வெஸ்ட் பெங்கால இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு இப்ப பிராயச்சித்தமா அவங்க லாட்டரியை ஓபன் பண்ணி விட்டாங்க. சிபிஎம் கவர்மெண்ட் தடை செஞ்சு வச்சிருந்தது ஃப்ரீ பண்ணி விட்டாங்க. இப்ப இன்னைக்கு கேஸ் எல்லாம் இருக்குது இவர் மேல.
தமிழ்நாடு விழிப்புணர்வு மிக்க மாநிலம். நீங்க என்ன கோரிக்கை வச்சாலும் லாட்ரி வந்து என்னைக்குமே வரப்போறது இல்லை. ஏன்னா பல குடும்பத்தோட தாலி அறுத்து தான் இந்த 5000 கோடி 10,000 கோடியை மார்டின் சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
அதே இந்த சுரண்டல் லாட்டரிங்கிறது கொள்ளை.
ஆமா, கொள்ளை. அதை எப்படி தமிழ்நாட்டுல அனுமதிப்பாங்க? ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக நம்ம வந்து தீர்மானம் போட்டிருக்கிறோம்.
போராடி ஆளுநரை வந்து ஒப்புதல் கொடுக்க வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இதை வந்து செய்வாங்க? அப்ப இவன் வந்து ஒரு அடிப்படையிலேயே ஒரு அயோக்கிய பயலாக இந்த ஆதவ் அர்ஜூனா தொடர்ச்சியா இருந்திருக்கிறாப்ல. அது மட்டும் இல்ல, கௌதம் சன்னா ஒரு புது தகவலை சொல்றாப்ல, நாங்க 12 சீட்டு கேட்டோம் திமுக கிட்ட, கடைசி கடைசியா நாங்க வந்து ஒரு 7 சீட்டுக்கு வந்து நின்னோம், 12ம் தரக்கூடாது 7ம் கொடுக்க கூடாதுன்னு சதி வேலை பார்த்தது இந்த ஆதவ் அர்ஜூனா தான் அப்படின்னு இருந்தது.
திமுக தர தயாராக இருந்தது.
ஆனாலும் இவன் தான் கொடுக்காதீங்க, கொடுத்தா ஜெயிக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு ஆலோசனை சொன்னான் அப்படின்றதையும் போட்டு உடைச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு அசிங்கம் இல்லையா? இவ்வளவு அசிங்கத்தையும் பண்ணிட்டு ஏதோ அம்பேத்கர் வாரிசு மாதிரி, ஏதோ தலித்துகளை விடுவிக்க வந்த மாதிரி, இது என்னன்னு வைங்களேன், ஒரு தலைமையவே நம்பகமற்ற தலைமையாக மாற்றுவதற்கான நடவடிக்கை. நான் பாருங்க நம்ம தலைவருக்காகத்தானே பேசினேன், இவங்க பாருங்க உதயநிதிக்காக ஸ்டாலினுக்காக என்ன கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்ற தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக தானே நீ இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுகளால இப்படி பேசுற. உனக்கு என்ன நாணயம் இருக்குது? ஏதாவது இருக்கா? நீ எந்த கட்சியிலையுமே ஆண்டு கணக்காக தொண்டனாக இருந்து ஒவ்வொரு ஒன்றியம் மாவட்டம் அப்படின்னு மாநில நிர்வாகின்னு பொறுப்பு வருவாங்க. இவர் வந்த உடனே துணை பொதுச் செயலாளர் ஆனாரு, அவர் வேலையை வந்து காட்டிட்டாப்புல.
இல்ல, அவருக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவருனால வந்து கொஞ்சம் சில வேலைகள்லாம் செய்ய முடியும்.
என்னங்க ஸ்ட்ராட்டஜி? டேட்டாவை திருடி இருக்காங்க விசிகாவில இருந்து நம்ம விசாரிக்கிறப்ப. இப்ப இவன் என்ன பொய்கள் அந்த விகடன்ல ஆமா, பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸோட ஒரு பிரம்மாண்ட கூட்டம் வந்து நடைபெறுகிறது.
அந்த பூத் கமிட்டி கூட்டம் நடத்தும் போது அந்த 15,000 பேர் வச்சு நடத்துனாங்க.
ஆமா, நடத்துனாங்க. அதுல யார் யாரு எங்கெங்க பூத் கமிட்டிஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்ற தகவலையும் திரட்டி இருக்கிறாங்க. எந்தெந்த நிர்வாகிகள் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அந்த தகவல்களை திரட்டி இருக்கிறாங்க. இப்படி election ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற பேர்ல விசிக கட்சியினுடைய தகவல்களை திருடி இருக்கிறான் இந்த ஆதவ் அர்ஜூனா. வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப இதை வந்து வெளிச்சந்தையில போய் விப்பாப்ல, பாருங்க 6 மாசம் தான் கட்சிக்குள்ள இருந்தேன், கூட்டணியை உடைக்கிற அளவுக்கு நான் வந்து வேலை செஞ்சேன். நான் அதே அந்த விகடன்ல வெளியிட்ட வீடியோலயே இருக்குது, இவர் தான் வெல்லும் ஜனநாயக மாநாடா, விவோ இவங்களோட வாய்ஸ் ஆஃப் மாமனார் அமைப்பினுடைய பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாகத்தான் மது ஒழிப்பு மாநாடு இதெல்லாம் நடந்துச்சு பாருங்க, மாநாட்டை நடத்தி இருக்கிறேன், திமுக கூட்டணியே, ஆமா திமுக கூட்டணியை ஆட்டி படைத்திருக்கிறேன், விசிகாவினுடைய மொத்த டேட்டாவும் என்கிட்ட இருக்குது.
ஆனா அதுக்கு ஒரு பைசா கூட செலவு பண்ணல அப்படின்னு. அதுல
இப்படி போய் அந்த சந்தையில விற்கிறது. நீங்க குறிப்பிட்ட
இன்னொரு தகவல் சொல்றாரு, ஸ்டேஜ்ல வந்து அந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டிலேயாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்ததா சொல்றாங்க. ஆனா போதை ஒழிப்பு மாநாட்டுல வந்து ஒரு பைசா செலவு பண்ணல, அவர் மேல கோவத்துல இருந்தாரு, அதனால கம்யூனிகேஷன் கூட கிடையாது, ரொம்ப கேப் இருந்தது. ஆனா மாநாடு நடக்கிற அன்னைக்கு பவுன்சர் எல்லாம் கூட்டு வந்து நிர்வாகிகளே மேடையில ஏத்தலையா, எங்க நாங்க துணை பொதுச் செயலாளர் இருந்துட்டு போங்க கீழே இருக்கான்னு இருக்கிறாங்க.
அந்த கௌதம் சன்னா துணை பொதுச் செயலாளர் அவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாப்ல, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஒத்த பைசா கூட ஆதவ் அர்ஜூனா கொடுக்கல. அந்த மாநாட்டு ஏற்பாட்டுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. முழுக்க முழுக்க எங்க கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளோட பணத்துலதான் அது நடைபெற்றிருக்குதுன்னு. இதை விட இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்படி கடைசியா வந்து இவர் இப்படி ஓவரா பேசிட்டதுனால இவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு அதுக்காக உயர்நிலை கூட்டம் வந்து கூட்டப்பட்டிருக்குது. அதுல கலந்துகிட்ட பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள்னு விசிகவினுடைய உயர்நிலை குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் விலை பேசி இருக்கிறார் ஆதவ் அர்ஜூனா. பொதுச் செயலாளர்களுக்கு 50 கோடி, துணை பொதுச் செயலாளர்களுக்கு 20 கோடி. அதாவது பாருங்க, மார்டின் காசு இருக்குது, நான் எங்க வேணாலும் நீட்டுவேன், என்னை யாரும் வந்து ஆட்ட முடியாது.
எல்லாம் கோடிகள் தான்.
ஆமா, லட்சங்கள்லாம் இல்ல, அவர் டீல் பண்றதே கோடியில தான். அண்ணா உழைச்சா சம்பாதிக்கிறானுங்க, தாலி எரித்து சம்பாதிச்ச காசு தானே.
கட்சியவே திருட பார்த்திருக்கிற அப்படி
ஆமா, கட்சியவே திருட பார்த்திருக்கிறான். ஆனால் வந்து ஒரு வலுவான கட்டமைப்பும் ஒரு கொள்கை ரீதியான ஒரு பாதையில் பயணிக்கின்ற விசிகாவிற்குள் இந்த புல்லுருவியினுடைய வேலைகள் எடுபடவில்லை அப்படின்றதான் இப்போதைக்கான நிலைமை.
ஓரளவு அதை அடிச்சு காலி பண்ணி வச்சிருக்கிறாரு திரும்ப உசாரா.
ஆமா, திரும்ப ஆமா முழுசாவே அடிச்சு துரத்திட்டாப்புல.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, அவருக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துட்டாரு, மத்தவங்களுக்கு எல்லாம் இல்லாத ஸ்பேஸ் இவருக்கு கிடைச்சதுன்னு சொல்றாங்களே, அது
இல்லைங்க, இவன் அம்பேத்கர், பெரியாரு, காந்தி அப்படின்லாம் வந்து பேசுனது, நான் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்றேன் அப்படின்னு இந்த பூத் ஏஜென்ட் மாநாடு இந்த மாதிரிலாம் வந்து நடத்தி கூட்டம்லாம் நடத்தி காட்டினது. இதுல வந்து அவர் நமக்காகத்தானே பேசுகின்றார், நம்முடைய கட்சியும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும் இல்லையா அப்படின்னு அதை நோக்கி போகணும் இல்ல அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிட்டாரு.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு எல்லாம் சொல்றாரு.
இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்துல கூட நாங்க இத்தனை ஆண்டுகளா சொன்னாதான் அவர் சொன்னாரு, அது ஒண்ணும் புதிது இல்லை அப்படின்னு அவர் சொன்னாரு. முதலமைச்சரும் அவங்க எப்பயும் அதை சொல்றது தானே அப்படின்னு அக்செப்ட் பண்ணாரு. அப்ப இதுதான் ஒரு ஸ்பேஸுக்கான காரணம். ஆனா அந்த ஸ்பேஸ் எதுக்காக அப்படின்றத ஆதவ் அர்ஜுனாவே காட்டி
ஒரு வியூக வகுப்பாளர் அவர் கட்சிக்கு வருவதனால் கட்சியை வளர்த்து விடுவார், ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்து விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை திருமாட்ட இருந்துதான்.
இல்ல, அந்த நம்பிக்கை இருந்துருந்துச்சுன்னா 19 தேர்தலில் தனியா தானே எதிர்கொண்டாங்க, 21 தேர்தலையும் தனியா தான் எதிர்கொண்டாங்க. 4 MLA 2 MP அப்படின்றது வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி இல்லாம தானே அவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த 24 தேர்தலுக்கு முன்னாடி தான் அவரு சந்திச்சாரு, அதுக்கு முன்னாடி 2 MP, அதுக்கப்புறம் 21 தேர்தல்ல 4 MLA, இதெல்லாம் ஆதவ் அர்ஜூனா வந்து தான் நடந்துச்சா? அப்ப அவங்க அவங்களுடைய மக்கள் செல்வாக்கில் இருந்து அது சாதிச்சிருக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா வந்து சொல்லணும் அப்படின்னா, மக்களால் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகிறதா அல்லது இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற பேர்ல இயங்குகின்ற இது போன்ற புரோக்கர் திருடர்களால் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகிறதா அப்படின்றது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அப்படி ஆட்சிக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியால தான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருதுன்னா இந்தியாவினுடைய பிரதமராக பிரசாந்த் கிஷோர் ஆகியிருப்பாரா மாட்டாரா?
பீகார்லயே ஜெயிக்க முடியலையா?
ஆமா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் 5000 கோடி 10,000 கோடி பணம் வச்சிருக்கிற மார்டினோட மருமவன் ஆதவ் ரெட்டியே ஆயிருப்பாரா மாட்டாரா?
பீகாரில் 4 தொகுதிகளில் ஜன் ஸ்வராஜ் பார்ட்டி போட்டியிடுது. பிரசாந்த் கிஷோரோட கட்சி போட்டியிட்ட 4 தொகுதியிலுமே தோத்துட்டாங்க. 3 தொகுதியில டெபாசிட் காலி, ஒரு தொகுதியில ஒரு கணிசமான வாக்குல வாங்கியிருக்கிறாங்க.
இத்தனைக்கும் 3 வருஷமா கலாய் விவரம் நடத்தியிருக்கிறாங்க.
ஆமா, கலாய்வு இன்னமும் கலாய்வு வந்து நடத்திட்டு இருக்கிறான். வடிவேலு காமெடி மாதிரி இன்னமும் வந்து நீ வரலையா அப்படின்ற காமெடி மாதிரி தான் அப்படி வந்து நடத்திட்டு இருக்காப்புல. ஒண்ணுமே பருப்பு வேகலையே, களத்தில் ஒண்ணுமே எடுபடலையே, வாக்குகள் மக்கள் உங்களை அங்கீகரிக்கலையே. அப்ப இதுல இருந்து புரியுற விஷயம் என்னன்னா, மக்கள் தான் ஒரு ஆட்சியை தேர்வு செய்கிறார்களே ஒழிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி கம்பெனி எந்த கட்சியையும் ஆட்சிக்கு கொண்டு வருவதில்லை. அவர்கள் வந்து
மக்களுடைய உணர்வை கட்சியை வந்து சரியா பிரதிபலிச்சதுன்னா அது வளர முடியும்.
ஆமா வளரப்போகுது. இப்ப இவங்களோட வேலை என்னன்னா மேலோட்டமான வேலை, இங்க கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணலாம், இங்க இது பண்ணலாம் அப்படின்ற அந்த மாதிரியான வேலை தான் ஒழிய யூடியூப், ஃபேஸ்புக்கு இதுல பணத்தை கட்டி வீடியோவை ப்ரொமோட் பண்றதுதான் இவங்களோட வேலையை ஒழிய வேற ஒன்றும் இவங்களுக்கு பெரிதாக எந்த வேலையுமே கிடையாது.
இன்னொன்னு, தனிப்பட்ட கோபம் அப்படிங்கிறதுக்கு காரணம், ஒரு எம்பியா இருந்ததுன்னா நம்ம வந்து இந்தியா முழுக்க எல்லாரோடையும் லாபி பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும், அதை தடுத்துட்டாங்கிற கோபம் அவருக்கு இருக்குது.
இல்ல அந்த கோபமும் இருக்குது. அவரு பாஜகவுக்காகவும் ஒரு அஜெண்டா பண்றாரு. ஏங்க, ஒரு புறம் பாசிச பாஜக கூட்டணி இருக்குது, இன்னொரு புறம் பாசிசத்தை ஒழித்து ஜனநாயகத்தை நாங்கள் நிலைநாட்டுவோம் அப்படின்ற இந்தியா கூட்டணி இருக்குது.
ரெண்டும் இணையுது.
இது ரெண்டுமே நமக்கு வேணாம், நம்ம நடுவுல வந்து நிப்போம், நம்ம modi மாதிரி குடும்ப ஆட்சி, குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சின்னு பேசுன்னு சொல்லிட்டாப்ல. இதுக்கு மேல வந்து வேற என்ன அந்த ஆளுக்கு அஜெண்டா இருக்குன்னு நம்ம வெளிப்படையா பேசணும். இது அந்த ஆளுக்கே புரியணும். உங்க அப்பா modi, உங்க சித்தப்பா அமித்ஷா 2 பேரும் இங்க வந்து காட்டு கூச்சல் போட்டு பார்த்துட்டாங்க, குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சின்னு. ஏதாவது இந்த தமிழ்நாட்டு மக்கள் எடுத்துக்கிட்டாங்களா? நீயே எவ்வளவு பெரிய திருடன்னு தெரியும். எலக்ட்ரல் பாண்டுல இருந்து கார்பரேட் வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழல் அதானியினுடைய 18 லட்சம் கோடி ஊழல். இப்ப கையூட்டு கொடுத்து 2000 கோடி கொடுத்து இன்னைக்கு வந்து சிக்கியிருக்கிறாப்புல. இத்தனை வந்து மிகப்பெரிய திருடர்களை எல்லாம் வச்சிருக்கிற பாஜக வந்து யோக்கியமான கட்சி, அவங்க பாருங்க ஊழல் ஒழிப்பு பேசி ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கதையை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து சொன்னா மக்கள் எப்படி நம்புவாங்க? அப்ப ஏற்கனவே வேகாத பருப்பெல்லாம் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்றான். எனக்கு தெரிஞ்சு விஜயும் கொண்டு போய் நடுத்தருவுல நிறுத்துறதுக்கு தான் இந்த வேலை எல்லாம் இருந்தாலும் பாக்குற மாதிரி தெரியுது.
கட்சியை பெரிய அளவில் களங்கப்படுத்தி விட்டார், கரப்ஷன் ஆக்கிட்டார், கட்சியை வந்து மறு ஆய்வுக்குள்ள கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது என்பது போலலாம் சிலர் வந்து சொல்றாங்க. விசிகாவை வந்து ரொம்ப கரப்ஷன் ஆக்கி வச்சிருக்கிறாரு, அவருடைய யார் யார் பணத்துக்கு விலை போவார்கள் என்பது வரைக்கும் அவனுக்கு தெரியும், அவங்களை பயன்படுத்திக் கொள்ள முடியுங்கிற அளவுக்கு வந்து ஒன்னு செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறார் உள்ள இருந்து. இப்ப கட்சியை வந்து மறுபடியும் சீரமைப்பு செய்யணும்.
இல்லைங்க, எது எது எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். அவர் சீரமைப்பதற்கான நடவடிக்கை கூட திருமாவளவன் வந்து எடுக்கலாம். ஆனா விசிகாவை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 5-6 ஆண்டு காலமா இந்த ஊடகத்துறையில இருக்கிறேன். விசிகா கட்சி நிர்வாகிகள் தெரியும், அந்த கட்சியினுடைய அமைப்பு ஓரளவுக்கு தெரியும். விசிகா என்ற ஒரு தலைவர், அவருடைய மேடையில் அவர் பேசுகின்ற கொள்கை, அதுக்காக தான் அந்த கட்சி. அதனால வந்து அதை வந்து ஆட்டவும் முடியாது, அசைய முடியாது. நீ 4 நிர்வாகியை கூட்டு வேணா போலாம். ஆமா, அந்த நிர்வாகிக்கு எந்த வேலையும் இல்லை. விசிகா தலைவருக்காகத்தான் அந்த கட்சியை ஒழிய அவருடைய கொள்கைக்காகத்தான் அந்த கட்சி. அதனால இது எடுபடாது. அதாவது இந்த கட்சி சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லுது இந்த கட்சி. ஆனா இந்த கட்சியில ஒரு மாநில நிர்வாகி விகடன் மாமா கூட்டம் நடத்துற நிகழ்ச்சியில போய் சங்கராச்சாரியார் தான் நல்ல சாமியாருன்னு பேசுறான்னா இதை யோசிச்சு பாருங்களேன், இது எவ்வளவு பெரிய முரண்பாடு. இந்த கட்சியில் இருக்க வேண்டிய நபரா இவர், அடித்து வந்து வெளியேற்றப்பட வேண்டிய நபர், அதை இன்றைக்கு திருமாவளவன் செஞ்சிருக்கிறாரு.
தாமதமாக என்றாலும் செய்து விட்டார்.
ஆமா, செஞ்சிருக்கிறாரு. ஒரு வரவேற்க வேண்டிய நடவடிக்கை இது. இல்ல, இதுல ஒரு சின்ன செய்தி விகடனை பற்றி. விகடன் வந்து குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, இதை ஒழிக்கணும் அப்படின்னு மேடை போட்டு விஜய் திருமாவளவனை வந்து இணைத்து இந்த திமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டத்தோடு ஒரு அரசியல் மாமா வேலையை, ஒரு பொலிட்டிக்கல் பிம்பு வேலையை சீனிவாசன் பார்க்க நினைச்சாரு. அதை திருமாவளவன் தகர்த்தெறிந்து விட்டார். ஆனா இந்த கூட்டத்தினுடைய பின்னணி பார்க்கணும். இந்த வாய்ஸ் ஆஃப் மாமனார் அமைப்பு இருக்குது இல்ல, இந்த அமைப்புல ஒரு முக்கிய நிர்வாகி இருக்கிறாரு, சையது அபுதாகிர் அப்படின்னு. அந்த நிர்வாகி யாருன்னா, ஜி ஸ்கொயர் இருக்குல்ல, அந்த ஜி ஸ்கொயரை மிரட்டி மாதம் மாதம் எங்களுக்கு 50 லட்சம் பணம் தரணும், இல்லைன்னா உங்களை பத்தி எங்களோட பத்திரிகையில தப்பா எழுதுவோம் அப்படின்னு சவுக்கு சங்கர், மாரிதாஸ், அப்புறம் விகடனுடைய பத்திரிகையாளர்கள், இந்த சையது அபுதாகிர் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் போய் மிரட்டுறாங்க. இது சம்பந்தமா ஜி ஸ்கொயர் பாலா காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். இவர்கள் மேல வந்து எஃப்ஐஆர் போடப்படுது. எஃப்ஐஆர் போட்ட உடனே ஒரு புரோக்கர்கள் கூட்டமே வந்து அதற்கு எதிராக போராட்டம் நடத்துது, இந்த கிரிமினல்களை காப்பாற்ற. அன்னைக்கு எனக்கும் விவரம் தெரியல, சரி ஏதோ மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் போராடுறாங்களே, நம்மளையும் கூப்பிடுறாங்களே, நம்ம நானும் போய் வந்து நின்னேன்.
பத்திரிகை துறைக்கு ஆபத்து வந்துருச்சே,
அதுக்கு 2 நாள் கழிச்சுதான் சாவித்திரி கண்ணன் எழுதினாரு, இப்படி இவங்க வந்து போய் கேட்டது உண்மை, இதெல்லாம் பொய் எதுவும் இல்லைன்னு. அப்புறம் தான் வந்து எனக்கு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு அப்பதான் வந்து இவங்கெல்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள் அல்ல, இவர்களெல்லாம் மூத்த புரோக்கர்கள்.
உடனே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ஆமா, விகடன் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க இதை பத்தி ஒரு விசாரணையை போடுறாங்க. அதுல சையத் அபுதாகிர் இன்னும் சிலர் இது போல மிரட்டி பணம் வசூல் பண்ற வேலையில ஈடுபட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு சிலரை தனக்கு வேண்டப்பட்டவர்களை தன்னுடைய நிறுவனத்தில் வைத்துக் கொண்டு சையது அபுதாகிரை விகடனில இருந்து நீக்கிறாரு. விகடன்ல இருந்து நீக்கிறாங்க. இந்த சையது அபுதாகிர் சீனிவாசனின் மகன் மாதிரி இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனாவினுடைய நிறுவனத்திற்கு உயர் பொறுப்புக்கு போறாரு. இப்ப தன்னுடைய விகடன் நிறுவனத்தில் இருந்து கொண்டு போய் பிளாக்மெயில் செஞ்சு பணம் பறித்த ஒரு நபரை ஊழல் எதிர்ப்பு போராளி தன்னுடைய நிறுவனத்திலிருந்து நீக்குகிறார். ஊழலை ஒழிக்க போராடுகின்ற ஆதவ் அர்ஜுனா இந்த பிளாக்மெயிலரை தன்னுடைய அமைப்பில் உயரிய பொறுப்பு வந்து கொடுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, இந்த விகடன் ஓனரும் இந்த சையது அபுதாகிரும் சேர்ந்துதான் இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கிறார்கள். அந்த சையது அபுதாகிர் வந்து விஜய் பின்னாடி நிக்கிறாரு, விகடன் சீனிவாசன் பின்னாடி நிக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா பின்னாடி நிக்கிறாரு. இது எவ்வளவு கேவலமான வேலை. இதை வந்து மாமா வேலை அப்படின்னு நீங்க எப்படி எழுதலாம் அப்படின்னு சில நண்பர்கள் வந்து என்கிட்ட கேட்டாங்க. இதை மாமா வேலைன்னு சொல்லாம வேற என்ன வேலைன்னு சொல்றது? வேணா நான் கூகுள்ல தேடி பார்த்தேன் பிம்புனா என்ன அப்படின்னு.
ஒண்ணு மாமா வேலை, இன்னொன்னு கூட்டி கொடுப்பவன், இன்னொன்னு காமத்தரகன் அப்படின்னு இருந்துச்சு. கொஞ்சம் நாகரிகமா இருக்குது, வேணா காமத்தரகன் அப்படின்னு வேணா சொல்லலாம். அரசியல் காமத்தரகன் அப்படின்னு இந்த விகடன் சீனிவாசனை சொல்லலாம். விகடன் சீனிவாசன் அந்த மேடையில பாருங்களேன் என்னென்ன சொல்றாரு. எங்களை அர்பன் நக்சல்ன்றாங்க, எங்களை சங்கின்றாங்க, எங்களை சொம்புன்றாங்க அப்படின்னு
விகடனை பத்தி யாருமே எனக்கு எப்படி சொன்னது இல்ல.
யாராவது சொல்றது ஏண்டா இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட, இதை சட்னின்னு சொன்னா இட்லி கூட நம்பாது அப்படின்ற மாதிரி யாரு சொன்னா? ஸ்டான்சாமி ஒரு ஸ்டா கூட கொடுக்காம சாகடிச்சாங்க, அவரை அர்பன் நக்சல்னு சொன்னாங்க. ஆனந்த் எல்துண்டேவை வருஷ கணக்கா ஜெயில வச்சாங்க. இன்னும் எத்தனை செயல்பாட்டாளர்கள் அப்படி முத்திரை குத்தப்பட்ட அர்பன் நக்சல்னு முத்திரை குத்தப்பட்டவர்களுக்கு விகடன் தன்னை வந்து அர்பன் நக்சல்னு சொன்னா அவங்களுக்குலாம் இது கேவலம்.
சாய்பாபா இறந்தே போயிட்டாரு.
ஆமா, எவ்வளவு பெரிய கொடுமை. அப்ப இந்த கொழு கொழுன்னு பூணூலை போட்டுக்கிட்டு கூட்டணியை உடைக்கிற பாஜக அஜெண்டா வேலை செய்கின்ற இந்த நபர் எப்படி அர்பன் நக்சலா ஆக முடியும்? இந்த ஆளு இது மட்டும் கிடையாதுங்க. ஒரு பக்கம் தெய்வத்தின் குரல் சங்கராச்சாரியனுடைய குரலை புத்தகமாக போடுவார், இன்னொரு பக்கம் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு புத்தகம் போடுவார். இவனை வந்து மாமான்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? தனக்கு பணம் வரணும், அதுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னா இதுக்கு பேர் என்ன?
பல்வேறு விமர்சனங்களை ரொம்ப காட்டமாகவும் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து
நன்றி தோழர், வாய்ப்புக்கு நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.